Hello viewers, வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் பேசுகிறேன், Ulagam Sutralam சேனலுக்காக. இன்றைக்கி நான் நின்றுட்டு இருக்கிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய துரைசாமி ரோட்டில் தாய் மண் பாரம்பரிய தின்பண்டங்கள் அப்படின்ற ஒரு ஷாப்பில் நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த ஷாப்பில் என்ன மாதிரியான ஸ்பெஷாலிட்டியான ஃபுட்ஸ் இருக்குது அப்படின்னு, ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கடையில் இருக்கிற எல்லா ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் எதில் அவங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மாட்டுப்பால் நெய்யில் ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கருப்பட்டியில் தயாரிக்கப்பட்டது, கோதுமையில் தயாரிக்கப்பட்ட, ப்ளஸ் வந்து நாட்டு வெல்லத்தில், நாட்டு சர்க்கரையில் தயாரிக்கப்பட்ட ஒரு பொருட்களால் மட்டுமே உருவாக்குன இவங்க ஒரு ஸ்நாக்ஸ் தான் வந்து இவங்க தராங்க. இவங்க என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக நம்ம சாப்பிட்ற ஜாங்கிரி ஆகட்டும், லட்டு ஆகட்டும், அந்த மாதிரியான ஃபுட்டு தான். பட் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒயிட் சுகர் யூஸ் பண்ணாமல், மைதா யூஸ் பண்ணாமல், அந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு கெமிக்கல் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணாத எல்லாமே வந்து ஆர்கானிக், கம்ப்ளீட்லி ஆர்கானிக் ஐட்டம்ஸில் தயாரிக்கப்பட்ட ஒரு ஃபுட்டு தான் வந்து அவங்க நமக்கு தராங்க. இது ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் கூட. இது எல்லாம் குழந்தைங்க நமக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இந்த வயசுலேருந்தே கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு வந்துட்டு வளரும் போது அவங்களுக்கு எல்லா உடம்புல தேவையான எல்லா ஆரோக்கிய சத்தும் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் நிறைய ஸ்பெஷலான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. இன்னும் ஈவினிங் டைம்ஸில் வந்து இவங்க கொடுக்குற ஸ்நாக்ஸ் ஆகட்டும், அது வந்து இன்னும் ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருக்கும். நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நீங்க பாக்குறது இப்ப வந்து பச்சை பயிறு லட்டு, பச்சை பயிறு லட்டு, ராகி மாவு லட்டு, கருப்பட்டி உளுந்து, கருப்பு உளுந்து லட்டு, திணை மாவு லட்டு, குதிரைவாலி லட்டு, கம்பு மாவு லட்டு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லட்டு வகைகள். நெய் உருண்டை சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சிறுதானியத்தை கொண்டு நம்ம இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோம். அடுத்தது வந்து ஜாங்கிரி, திணை ஜாங்கிரி, ஜாங்கிரி ஜிலேபி எல்லாமே ஒரே வார்த்தை தான். இந்த ஜாங்கிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து திணையில செய்யறோம், வரகுல செய்யறோம், சாமையில செய்யறோம். எல்லா வகையான சிறுதானியத்திலும் இந்த வகை இந்த ஜாங்கிரி செய்ய முடியும். இது கருப்பட்டியும் சிறுதானியத்தை கொண்டு நம்ம செய்ய இருக்கிறோம். நீங்க பாக்குறது. அடுத்ததா பாக்குறது வேர்க்கடலை கத்திலி. இதெல்லாம் கத்திலின்றது வந்து பாத்தீங்கன்னா வடமொழி சொற்கள் தான்.
இது வந்து வேர்க்கடலை, நம்ம வேர்க்கடலை கொண்டு நாட்டு சர்க்கரை கொண்டு இதை நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அதனால இது வேர்க்கடலை கத்திரின்னு வச்சிருக்கோம். கீழே இருக்கிறது ராகி பூந்தி லட்டு. ஏன்னா கம்பு மாவு லட்டுக்கும் ராகி லட்டுக்கும் வித்தியாசம் தெரியணும்னு சொல்றதுனால இது வந்து ராகி பூந்தி லட்டு. பூந்தி செஞ்சு நம்ம பனை வெல்லத்துல செஞ்சிருக்கோம். அதாவது கருப்பட்டி, கருப்பட்டி பனை வெல்லம் ரெண்டு ஒண்ணுதான். அது என்னன்னா சில மாவட்டங்கள்ல அதை பனை வெல்லம் சொல்லுவாங்க, சில மாவட்டங்கள் கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ கருப்பட்டிக்கும் பனை வெல்லத்துக்கும் ரெண்டும் எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது, ரெண்டும் ஒரே வார்த்தை தான். ஸோ கருப்பட்டி செஞ்ச கருப்பட்டி செஞ்ச ராகி பூந்தி லட்டு. அதே மாதிரி கருப்பட்டி செஞ்ச குதிரைவாலி பூந்தி லட்டு. குதிரைவாலி ராகி என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது வந்து சிறுதானியங்கள், சிறுதானியங்கள் தான்.
எல்லாமே ஒரு அரிசி சிறுதானியம்.
அதே மாதிரி சாமையில செஞ்ச ஜாங்கிரி இருக்குது. சாமை பனை வெல்லத்தை கொண்டு நம்ம செய்யறோம். இது நீங்க பக்கத்துல பாக்குறது கருப்பட்டி பலாப்பழம் மிட்டாய். இது வந்து ஒரு லா சென்ற மாதம் தான் இதை நாங்க தயாரிக்க ஆரம்பிச்சோம். ஒரு இரண்டு வாரங்கள் வந்து இந்த இனிப்பை செய்ய ஆரம்பிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இனிப்பை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். இது பனை வெல்லமும் பலாப்பழம் தேங்காய் மிட்டாய் கொண்டு நம்ம இந்த இனிப்பை நம்ம செஞ்சிருக்கோம். அதனாலதான் பலா பழம் மிட்டாய்ன்னு வச்சிருக்கோம், கருப்பட்டி பலாப்பழம் மிட்டாய்ன்னு வச்சிருக்கோம். அது கீழே பார்க்கறது கம்பு. இது மிக சிறந்த ஒரு சிறுதானியம். பனை வெல்லத்தை கொண்டு நம்ம இந்த கம்பு பூந்தி லட்டு நம்ம செஞ்சிருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அந்த வெயில் காலத்துல கம்பு ரொம்ப உடலுக்கு குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதனால மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வந்து வாங்கிட்டு போறாங்க இந்த கம்பு பூந்தி லட்டு. நீங்க பக்கத்துல பாக்குறது வந்து உலர்பழங்கள் அல்வான்னு போட்டிருக்கேன். இந்த உலர்பழங்கள் அல்வா என்பது வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள், சப்போட்டா பழம், பைனாப்பிள், முந்திரி, திராட்சை, உலர்ந்த அத்தி பழங்கள், உலர்ந்த திராட்சை பழங்கள், தேன், பாதாம், பிஸ்தா இதெல்லாம் கொண்டு நம்ம இந்த அதனுடன் வந்து கருப்பட்டி சேர்த்தி தயார் பண்றோம். அதனால உலர்பழங்கள் அல்வான்னு வச்சிருக்கேன். இது வந்து இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுறாங்க. இந்த மாதிரி இனிப்புல நான் சாப்பிடறதே இல்லை சார்னு மக்களிடையே ரொம்ப வரவேற்பு பெற்றது வந்து இந்த உலர்பழங்கள் அல்வா. இந்த மாதத்துடைய வரவு இது. இதுதான் இன்னைக்கு லீடிங்ல ஓடிட்டு இருக்குது. அதுக்கடுத்து பக்கத்து காஜி கத்திரி. இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெள்ளத்தில் கொண்டு காஜி கத்திரி பண்றோம். காஜி என்றால் வடமொழி சொல்லு, அதுல வந்து முந்திரி என்ற அர்த்தம். முந்திரியை செய்யறதுனால அந்த காஜி கத்திரின்னு சொல்லி ஒரு வகையான இனிப்பு. இது எல்லா ஸ்வீட்களையும் கிடைக்கும். அது நாம நாட்டு வெள்ளத்திலையும் பனை வெள்ளத்திலையும் செய்யறோம். அது கீழே பார்க்கறது தேன் உலர்பழங்கள் பர்பி. இது எப்படின்னா இதே மாதிரி அத்திப்பழம், பாதாம், பிஸ்தா, கருப்பட்டி, தேன் சேர்த்து செய்யறோம். அதனால இது தேன் உலர்பழம்னு சொல்லிட்டு இது பேர் வச்சிருக்கோம். இது ரொம்ப அருமையான ஒரு இனிப்பு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த பொருள் கெடாம இருக்கும். இது வந்து நாங்க நிறைய வெளிநாட்டுகளுக்கு வந்து இங்க இருக்கிற நண்பர்கள் வாங்கிட்டு போறாங்க. இது ரொம்ப சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
வாழைப்பழ அல்வா பத்தி சார்.
இது வந்து பாத்தீங்கன்னா செவ்வாழைப்பழம் அல்வா. வாழைப்பழத்துல மிக சிறந்த ஒரு உணவு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாழைப்பழத்துக்கு உரியது. அதனால செவ்வாழைப்பழத்தை வச்சு நம்ம என்ன பண்றோம், கருப்பட்டி செவ்வாழைப்பழம் அல்வான்னு சொல்லி இந்த இனிப்பை நம்ம உருவாக்கிறோம். இது கடந்த ஒரு ஆண்டுகளாக இது நம்ம கடையில் நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு. இது மக்கள்கள் விரும்பி வந்து சாப்பிடுற ஒரு பொருள் வந்து செவ்வாழைப்பழம் அல்வா. இதுல என்ன பண்ண, செவ்வாழைப்பழம் அத்துடன் வந்து பாத்தீங்கன்னா சிறுதானியம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம், முந்திரி, கருப்பட்டி செஞ்சு நெய் சேர்த்து செய்யற அந்த வாழைப்பழம். இது நல்ல ஒரு, நீங்க சாப்பிட்டு பார்க்கலாம், ரொம்ப அருமையான ஒரு பழம். இது பக்கத்துல இருக்கிற கருப்பட்டி பால்கோவா. கருப்பட்டியும் பால்கோவா ரெண்டு தான் சேர்த்து செய்யறோம். இது நார்மலா நம்ம செய்யற ஒரு பால்கோவா தான். அதுல எல்லாருமே வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்து சொல்லுவாங்க. இதுல வந்து நம்ம கருப்பட்டி சேர்த்து செய்யறதுனால இது கருப்பட்டி பால்கோவான்னு வச்சிருக்கோம். இது பாத்தீங்க ரெண்டு நாள் தான். இதுல இதனுடைய ஆயுள் காலமே பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாள் தான் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துருவோம். இது ரெண்டு நாள் கூட நிற்காது, மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம கடையில எல்லாமே ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு மேல எந்த பொருளும் வச்சுக்கிறது இல்லை. ஏன்னா மக்கள் தேவைக்கேட்டு தான் இந்த நம்ம உற்பத்தி பண்றோம். ஸோ இந்த கருப்பட்டி பல்வா இப்போ வந்து இன்னும் ச சமையல்கள்ல நிறைய ஆஹ் பதார்த்தங்களை தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க வெளியில பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம்
இதெல்லாம் என்ன வகை சார் இது?
இது வந்து கருப்பட்டி சாக்லேட்டு. இது வந்து சாக்லேட்னா ரொம்ப குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்க என்ன பண்றோம்னா கருப்பட்டி சாக்லேட்னு ஒண்ணு நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா பனை, அதான் கருப்பட்டியினுடைய கருப்பட்டி காசும் போது பால் வந்து பொங்கி வரும். அந்த பொங்கு வர அந்த பொங்கு பொங்கி வருது இல்லையா நுரை, அந்த நுரையை எடுத்து தனியா வச்சுட்டா அது பாத்தீங்கன்னா ஒரு சாக்லேட்டுக்கு இணையான ஒரு கசப்பு தன்மையும் சுவை இருக்கும். அதனாலதான் அந்த கருப்பட்டி பால்ல இருந்து தயாரிக்க பொங்கு வரக்கூடிய அந்த பொங்கி வர நுரை, அந்த நுரையில செய்யறதா வந்து கருப்பட்டி சாக்லேட்டு. இது யாருமே அந்த முயற்சி பண்ணிருக்க மாட்டாங்க. நாங்க தான் முதல் முறையா இந்த முயற்சி பண்ணிக்கிறோம்னு ஒரு பெருமையான விஷயம். அது பக்கத்துல கீழே இருக்கிறது பாத்தீங்கன்னா கோதுமை ரவா லட்டுன்னு சொல்லுவாங்க. ரவையை வந்து பாத்தீங்கன்னா சம்பா கோதுமையுடைய ரவையை உடைச்சி வறுத்து அத்துடன் வந்து கருப்பட்டி சேர்த்து செய்யறதுனால அது சம்பா கோதுமை ரவை ஆஹ் உருண்டை, இது ரவா உருண்டை. அது பக்கத்துல பக்கத்துல ஆவாரம்பூ லட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்கோம். இந்த கருப்பட்டி ஆவாரம்பூ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆவாரம்பூ வந்து இந்த சாப்பிட்றாங்க. ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் வந்து ஆவாரம்பூ சாப்பிட்டா வந்து சர்க்கரை வியாதி குறையுன்றது எல்லாருக்குமே தெரியும். அதை ஏன் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் கருப்பட்டி ஆவாரம்பூ சேர்த்து அந்த லட்டு சேர்த்து செஞ்சிருக்கோம். இத்துடன் வந்து குதிரைவாலி அரிசின்ற ஒரு மாவு சேர்த்து தான் இது பண்றோம். அதனால கருப்பட்டி ஆவாரம்பூ லட்டு இது வந்து மக்கள் நல்லா வா விரும்பி வாங்கக்கூடியதான். நீங்க கீழே பாக்குறது அதிரசம். அதிரசம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலா வந்து அரிசி மாவு போட்டு தான் செய்வாங்க. ஆனா திணை மாவு அதிரசம் என்பது வந்து கொஞ்சம் ரேர் கலெக்ஷன் தான். இதை நாங்க செய்யறோம். திணை மாவும் கருப்பட்டியும் சேர்த்து செய்யறதுனால இதுக்கு திணை அதிரசம் வச்சிருக்கோம். இதுவும் மக்களிடையே ரொம்ப வரப்பெறுது. இது பாரம்பரிய ஒரு உணவாக தான் இது பாக்குறாங்க அதிரசம் என்பது. பக்கத்துல பக்கத்துல சவ்வு மிட்டாய் அந்த காலத்துல நம்ம ஸ்கூலுக்குள்ள இருக்கும்போது நம்ம பார்த்ததுதான். பள்ளி பருவத்துல நம்ம ஜவ்வு மிட்டாய் நம்ம பார்த்திருக்கோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா அது அதே மத்த இது மாறாமல் கொடுக்குறோம். அதான் ஜவ்வு மிட்டாய். அது அது வந்து ஜவ்வு மிட்டாய் வந்து வெள்ளத்துல தான் செய்யறோம், நாட்டு வெள்ளம் தான் செய்யறோம். அதனால அது சவ்வு மிட்டாய்ன்னு பேர் வச்சுக்கிறோம். பக்கத்துல வந்து குதிரைவாலி ஜாங்கிரி. அந்த குதிரைவாளியினுடைய சிறுதானியம் இல்லையா, அதுல செய்யறதுனால அது குதிரைவாளி ஜாங்கிரி. குதிரைவாளி அரிசியும் அதற்கு அத்துடன் வந்து நம்ம உளுந்து மாவும் சேர்த்து கருப்பட்டியில நம்ம செய்யறதுனால அது குதிரைவாளி ஜாங்கிரி. அதற்கு மேல இருக்குது சிறுதானிய மைசூர் பாகு. அது சிறு பாகு, அதாவது என்ன மைசூர் பாக்குன்னு சொல்லுவாங்க, அது தவறானது பாகு அது. அதனால அதையும் நம்மளால செய்ய முடியும். இன்னைக்கு மைசூர் பாக்கு என்பது எல்லா இடத்துலயும் ரொம்ப பிரபலமான ஒரு இனிப்பு வகை, அதையும் நம்ம செய்ய முடியும். அதனால சிறுதானியங்களை கொண்டு அந்த மைசூர் பாக்கு செஞ்சுக்கிறோம். பக்கத்துல குலோப் ஜாமுன், கருப்பட்டி குலோப் ஜாமுன். இந்த கருப்பட்டி குலோப் ஜாமுன் நாம செஞ்சிருக்கிறோம், கருப்பட்டியில் தான் செய்யறோம். ஸோ ஒரு
கருப்பட்டி கிலோ என்ன விலை சார்?
எல்லா வகையான இனிப்புகளும் நம்ம வெள்ளை சக்கரை என்ன செய்யறோமோ அதுக்கு இணையாக நம்மளால இந்த கருப்பட்டி செய்ய முடியும். அதன சுவையை கா பார்க்கும்போது இந்த சுவை ரொம்ப தனியாக தெரியும். அது சாப்பிட்டா நிறைய பேர் சார் நிறைய சாப்பிட முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கடையில் இருக்க ஒவ்வொரு இனிப்புகளும் நிறைய சாப்பிட முடியும். எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாத ஒரு பொருள் தான் இந்த கருப்பட்டி இனிப்புகள். நீங்க பாக்குறது எல்லாமே வந்து ஒரு இருபத்தஞ்சு வகையான சுய இனிப்பு தான் பாத்துங்கிறேன். நாம் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட இனிப்புகளை நம்ம தயாரிச்சுட்டு இருக்கிறோம். அதுல இந்த மாவு லட்டுன்னு சொல்லக்கூடிய குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுறது. அதாவது இந்த பள்ளிக்கு அனுப்பும்போது பதினோரு மணிக்கு ஒரு சிற்றுண்டி, அதாவது ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அது என்ன பண்றாங்க, நிறைய ஆயில் ஐட்டம் கொடுக்குறாங்க, ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புறாங்க பெற்றோர்கள். அதற்கு வந்து மாற்றாக தான் இந்த பச்சை பயிறு மாவு லட்டு, ராகி லா மாவு லட்டு, கம்பு மாவு லட்டு, திணை மாவு லட்டு, கொள்ளு மாவு லட்டு இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான ஒரு பத்துக்கும் மேற்பட்ட இந்த மாவு லட்டு நம்ம தாரோம். இது வந்து இன்னைக்கு இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு வந்து தாய்மார்கள் வந்து பதினோரு மணிக்கு அந்த நாலு மணிக்கு கொடுக்கக்கூடிய சுற்று ஸ்நாக்ஸா கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப வரவேற்பு இருக்குது. வாங்கின் போறவங்க எல்லாமே சார் நல்லா இருக்கு, இந்த மாதிரி உணவுகள் குழந்தைகள் ஆர்வமே இருக்குன்னு சொல்லி கருதுறாங்க. நம்மளால முடிந்த ஒரு ஒரு ஒர்க் நான் செஞ்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி வகைகள் நம்ம கிட்ட நிறைய வச்சிருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து மறந்துட்டோம். வரகு, பனிவரகு, குதிரைவாலி, திணை, சாமை இது எல்லாருமே தெரியும். அதை தாண்டி நம்ம கிட்ட கருங்குருவை அரிசின்னு ஒண்ணு இருக்கு, கருப்பு கவுனி அரிசின்னு இருக்கு, கொள்ளக்கார அரிசி, அறுபதாங்குருவை, காட்டு யானம், கைக்குத்தல் அரிசி, சிகப்பு அரிசி, கேரளா மட்டை அரிசி, மூங்கில் அரிசி, இப்படி வந்து அரிசி வகைகள் பார்த்தீங்கன்னா நூத்துக்கு மேற்பட்ட அரிசி வகைகள் நம்ம கிட்ட இருக்கு. இதையும் நாம் வந்து மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம், இதனுடைய பயன்களை சொல்லியிருக்கிறோம். நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா இது வந்து கருப்பட்டி, இதுதான் பனை வெல்லம் கருப்பட்டி. இதை நாம இதுலதான் எல்லா வகையான நீங்க பாக்குற எல்லா இனிப்பு வகைகளையும் செஞ்சுட்டு வரோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷத்தினுடைய கருப்பட்டி இது, சென்ற ஆண்டு வந்து செஞ்ச வந்த கருப்பட்டி இது. இது கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இது சென்ற ஆண்டு தயாரித்தது, இது இந்த ஆண்டு தயாரித்த கருப்பட்டி. அது கீழே பக்கத்து நாட்டு வெல்லம். நீங்க வந்தவொடனே கேட்டீங்க, என்ன சார் வெள்ளம்னா இப்படி இருக்கு, கருப்பா இருக்குமான்னு. ஆமா, இதுல எதுவுமே எந்த ஒரு ரசாயன கலவையும் இல்லாம நம்மளாலே தயாரிக்கிறோம். அதனாலதான் இந்த இது வந்து மண்ட வெல்லம், பாகு வெல்லம் சொல்லுவாங்க. இந்த கலர் தான் இருக்குது. ஸோ இது வந்து எந்த ஒரு வகையான ஒரு கெமிக்கல் அதாவது போடாம நம்ம செய்யறதுனால இந்த கலர் தான் இருக்குது. ஸோ இது வந்து பாகு வெல்லம் ஆறு மண்ட வெல்லம் சொல்லுவாங்க. இதுல எல்லா வகையான இனிப்புகளும் செய்யலாம்.
இதெல்லாம் நீங்களே தயாரிக்கிறீங்க?
ஆமா, இது எல்லாமே நாங்க உற்பத்தியாளர் நாங்க தான்.
கலர் போடுறது கலர் போடுறதா அது மஞ்சள் ஆகுது.
ஆமா, கலர் பொடிகள் கிடையாது. கெமிக்கல் போடும்போது அது என்ன நீத்துட்டு மஞ்சள் நிறத்துல வரும். மஞ்சள் கெமிக்கல் போடுறதுல அதுக்கான தேவையான க நீங்க பொருட்கள் சேரும்போது இந்த கலர்ல வந்துடும். அதனாலதான் இது வந்து இந்த வேலை இருக்குது.
அது எதுக்கு அந்த கலர் போடுறாங்க?
மக்களுக்கு கலர் வரணும் இல்லையா, கலருக்காக.
ஆ, அந்த கலருக்காக, மக்களோட அட்ராக்ஷனுக்காக.
ஆமா, அதே மாதிரி நீங்க பாக்குற தாளிப்பு வடகம், இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கும். இது பேர் வடகம். இது வந்து நம்ம பாரம்பரிய முறையில செய்யறோம். இந்த வடகம் வந்து தாளிப்பு வடகம். இது வந்து பாத்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு சமையலுக்கு யூஸ் பண்றோம் வடகம்.
ஜென்ரலா இது இந்த கீரை சமைக்கும் போது
இல்ல இல்ல கீரைக்கு போடலாம், பருப்பு குழம்பு எல்லாமே போடுவாங்க. இதுல என்ன இருக்குன்னா எல்லாமே நம்ம பாரம்பரிய முறையில செய்யக்கூடிய பொருள் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா சிறு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கடுகு, சீரகம், மிளகு, விளக்கு எண்ணெய், இந்த மாதிரி பொருட்கள், பெருங்காயம் இதெல்லாம் போட்டுதான் இந்த இதை செய்யறோம். இது நீங்க ஒரு நாள் வராது, இது வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே இடிக்கணும். இடிச்சு டெய்லி வந்து சூரிய ஒளியில வைக்கணும், மீண்டும் வச்சுக்கணும். இப்படி வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் சூரிய ஒளியில வைக்கணும், மறுபடியும் வீட்டுல வைக்கணும். விளக்கெண்ணெயை பயன்படுத்தி இதை வந்து செய் டெய்லி இதை ப்ராசஸ் பண்ணும். ஒரு மாசம் கழிச்சுதான் இந்த உருண்டை கிடைக்கும். ஸோ ஒரு நாள் கிடைக்காது. இது பார்க்கும்போது இதனுடைய ரெண்டு மடங்கு வந்து இது வந்து பருமன் இருக்கும். அதை வெயில் பட்டு பட்டு சூரிய ஒளி பட்டு பட்டு ரொம்ப சுருங்கி போயிடும். இது தேவையான அளவுன்னு சொல்லுவோம். இந்த புளியங்கொட்டை அளவு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த அளவு எடுத்து நம்ம கீரை குழம்பு, பருப்பு குழம்பு செய்யும் போது அதுல எண்ணெயை சூடு பண்ணி போட்டா போதும். இது வந்து மிக சிறந்த ஒரு மருந்தாக கருதுறோம். அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா இதுல இருக்கிற ஒரு கோலி குண்டு அளவு எடுத்துட்டு சாப்பிட்டு ஒரு மணி நேரம் படுத்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற உடல் வலி, கை கால் வலி, அசதி எல்லாமே போயிடும். அவ்வளவு சிறந்த ஒரு மருந்தா தான் நம்ம தமிழர்கள் இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இதை வந்து நம்ம ஒரு உணவுப் பொருளா பார்க்க கூடாது, இது ஒரு மருந்தா தான் பார்க்கணும். ஏன்னா இதுல இருக்கிற எல்லா வகையான பொருளும் சேர்ந்து இருக்குது. மிளகு மிக சிறந்த மருந்து. சீரகம், அது பேரு சீரகம். உடலை சீராக வைப்பதால் அது பேர் சீரகம் அப்படின்னு சொன்னாங்க. அதுலயே இப்பதான் கருஞ்சீரகம் பத்தி மக்களுக்கு நிறைய விழிப்புணர்ச்சி இருக்கு. அதே மாதிரி பெருங்காயம், சிறிய வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, இதெல்லாமே மருந்து தானே. இந்த மருந்துகள் சேர்ந்து ஒரு கலவை தானே இது. அதெல்லாம் வடகம்னு சொன்னோம். ஸோ மிக சிறந்த ஒரு மருந்து தான் என்ன கிட்ட சொல்லுவோம். இது உணவுப் பொருளை விட ஒரு மருந்தை தான் பார்க்கணும். அதை முறைப்படி நம்ம உப்புல தான் வச்சிருக்கிறோம். இங்க பாக்குறது வந்து எள்ளு உருண்டை, எள்ளு இடி உருண்டை. இதை மக்கள் வந்து சிம்லின்னு சொல்றாங்கங்க. இது என்ன இல்லை, எள்ளு வறுத்துட்டு அந்த எள்ளு மேல இருக்க கருப்பு கலரான தோலை நீக்கிட்டு அதனுடன் வந்து வெல்லம், பனை வெல்லம் சேர்த்து ராகியினுடைய அடைன்னு சொல்லுவாங்க, ராகியுடைய சேர்த்து இடிக்கிறாங்க. எள்ளு இடி உருண்டை இது வந்து இப்போ இடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை எள்ளு வந்து மிக சிறந்த ஒரு உணவு. நிறைய பேர் நீங்க மறந்துட்டாங்க. இதை வந்து முறைப்படி நம்ம எள்ளு உருண்டை தரோம். இதே உருண்டை தான் நீங்க பாத்துங்கிற உருண்டை தான், இப்போ இடிச்சிட்டு இருக்கிற உருண்டை தான் இங்க நம்ம வந்து மக்களுடைய பார்வைக்கு வச்சிருக்கோம். இந்த எள்ளு உருண்டை தான் நீங்க பாக்குறதா அங்க இடிக்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா இதுதான் எள்ளு உருண்டை. இது பேர் எள்ளு இடி உருண்டை, இல்லைன்னா சிம்லி இடி உருண்டைன்னு சொல்லுவாங்க. அதே பக்கத்துல இருக்கிறதா வேர்க்கடலை இடி உருண்டை. இதை நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா குழந்தைகள் வந்து கருப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் பாக்குறாங்க. ஆனா எள்ளு வந்து மிக சிறந்த உருண்டை. நாம தான் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துன்னு போகணும். இதெல்லாம் ஒரு ஒரு முயற்சி தான், மீட்டு எடுக்கிற ஒரு முயற்சி தான் நாம இறங்கி இருக்கிறோம். ஸோ இது நிறைய மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றிருக்குது. மிக சிறந்த ஒரு உணவு எள்ளு, இது பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் பாவக்காய் வந்து சிப்ஸ் தான் பார்ப்பீங்க. நம்ம கடையில் பாவக்காய் பக்கோடான்னு பண்றோம். இதுவும் மக்களிடையே ரொம்ப வரவேற்பு பெற்றிருக்கு பாவக்காய் பக்கோடா. அதே மாதிரி முறுக்குகள் பார்த்தீங்கன்னா மிளகு முறுக்கு, மிளகு சிறுதானிய சேவு, சிறுதானிய பூண்டு முறுக்கு, கருப்பட்டி சேவு, சிறுதானிய வேர்க்கடலை பக்கோடா. இதெல்லாம் வந்து நம்ம கடையில் எல்லாமே வந்து மற்ற கடைக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்க எல்லாமே வந்து மாவு கடல மாவு வச்சு செய்கிறாங்க. நம்ம பொருள் எல்லாமே சிறுதானியத்தை பயன்படுத்தி எல்லா வகையான பொருட்களும் செய்கிறோம். அதனால தான் அங்கேயே போனால் சிறுதானிய மைசூர் பாக்கு, சிறுதானிய முறுக்கு, சிறுதானிய தட்டை, இப்படி வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் வேறுபாடு இருக்குது. அதே மாதிரி நம்ம கடையில் இன்னொன்று வந்து மைதா இல்லாத போலி, கருப்பட்டி போலி, மைதா இல்லாமல் கோதுமை சம்பா கோதுமை மாவும் சோளம் அந்த ரெண்டு மாவும் சேர்த்து செய்யறதுனால இது வந்து போலி, மைதா இல்லாத கருப்பட்டி போலி செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி குரு குழி பணியாரம், சிறுதானிய குழி பணியாரம், சாமை, திணை, வரகு இதெல்லாம் வச்சுட்டு குழி பணியாரம் செய்கிறோம். இது நம்ம கடையில் ரொம்ப சிறப்பான ஒரு பொருள் வந்து மைதா இல்லாத போலி, மைதாத குழி பணியாரம், சாரி சிறுதானிய குழி பணியாரம் மிக சிறந்த ஒரு உணவு.
இப்போ நான் ஒரு டிஷ் ட்ரை பண்ண போகிறேன். இந்த டிஷ் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலர்பழங்கள் அல்வா.
இந்த அல்வாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏழுலேருந்து எட்டு விதமான பழங்கள் போட்டிருக்காங்க. ஆப்பிள், அன்னாச்சி பழம், பேரிச்சம்பழம், அத்திப்பழம், மற்றும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திராட்சை போட்டிருக்காங்க. ஸோ இந்த பழங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி ஆஃப் பழங்களும் போட்டிருக்காங்க. அந்த திராட்சை எல்லா ஃப்ளேவர்ஸும் இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முந்திரி, அப்புறம் மாட்டுப்பாலில் செய்த நெய், இதெல்லாம் வறுத்த நெய் முந்திரி போட்டிருக்காங்க. இது எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ஜென்ரலாகவே அல்வா அப்படின்னாலே வந்து அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். இந்த இத்தனை பழங்கள் போட்டு இந்த கன்சிஸ்டன்சி இந்த அல்வாவில் வந்திருக்கு அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்குது. யூஸ்வலாக அந்த ஒரு ஒரு ஸ்பூன் நம்ம சாப்பிடும்போதும் அந்த அல்வாவில் அதில் என்னென்ன பழங்கள் போட்டிருக்காங்களோ அந்த பழங்களுடைய டேஸ்ட் ஒன்று ஒன்றும் வந்துட்டு அந்த ஃப்ளேவர் நல்லா தனித்தனியாக தெரியுது. நான் இன்னொரு ஸ்பூன் சாப்பிட போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பக்கம் யார் வந்தீங்கனாலும் தயவு செஞ்சு இந்த மாதிரியான டிஷ்ஷஸ்லாம் தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, பெரியவங்களும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதுக்கு எல்லாமே வந்து பியூர்லி கருப்பட்டியில் செஞ்ச ஒரு டிஷ்ஷஸ் தான். இங்கே ஸ்வீட்ஸு, சேவரிஸ் ரெண்டுமே இருக்குது. நாற்பதுக்கு மேலே நிறைய டிஷ்ஷஸ் இங்கே வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கமாக வாங்க, இது வேறு எங்கேயும் இல்லை, வடபழனியில் துரைசாமி ரோட்டில் தாய் மண் அப்படின்ற ஒரு ஷாப்பில் தான் இருக்குது பாரம்பரிய தின்பண்டங்கள். தயவு செஞ்சு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லது.